Germany நியோராவின் மாபெரும் மலிவு விற்பனை மே 10ஆம் தேதி லண்டோவில், மே 11ஆம் தேதி முன்சன் கிளாட் பார்க்கில், மே 17ஆம் தேதி பிரேமனில் காலை 10 மணி முதல் மாலை 5 மணி வரை நடைபெறும் மலிவு விற்பனையில் சாரிகள் 70% வரை விலை கழிவு, சுடிதார் லெகங்கா 30 முதல் 50% வரை விலை கழிவு. எப்பொழுதும் buy 2 get 1 free. Neora mega sale. Emthamizh காட்சி ஊடகத்தை ஆதரித்து வரும் உங்கள் அனைவருக்கும் எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். எம் தமிழ் காட்சி ஊடகத்தோடு தொடர்ச்சியாக இணைந்து வருகின்ற உங்கள் எல்லோரையும் மிக மிக அன்போடு வரவேற்றுக் கொள்கின்றோம். இதுவரையில் இணையாதவர்கள் தொடர்ந்து இணைந்து கொள்ளுங்கள், உங்கள் ஆதரவை வழங்கிக் கொள்ளுங்கள். மிக்க நன்றி. இனி Germany செய்திகள். Germany நாட்டில் இருந்து Velum Mayilum Ramakrishnan அவர்கள்.
எம் தமிழ் உறவுகளே வணக்கம்.
Germany ஸ்டுட்கார்ட்டில் கார் மோதல் ஒன்று நிகழ்ந்துள்ளது. இதில் ஒருவர் பலியாகி 14 பேர் காயமடைந்துள்ளனர்.
Germany யின் ஸ்டுட்கார்ட் நகரத்தில் நேற்று தினம் மீண்டும் ஓர் கார் மோதல் சம்பவம் ஒன்று நடைபெற்றிருக்கின்றது. அதாவது ஸ்டுட்கார்ட் நகரத்தில் பொது போக்குவரத்திற்காக தரிப்பினிடத்தில் காத்திருந்த மக்கள் மீது ஒரு வாகனமானது மோதியதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த மோதலின் காரணமாக 14 பேர் காயமடைந்ததாகவும், இதேவேளையில் 46 வயதுடைய ஒரு பெண்ணானவர் மருத்துவ சிகிச்சை பலனின்றி இறந்ததாகவும் அங்கிருந்து வரும் செய்திகள் தெரிவிக்கின்றன. இதே வேளையில் இது ஒரு சாதாரண விபத்து என்று போலீசார் தமது கருத்தை தெரிவித்திருக்கின்றார். இதேவேளையில் இந்த வாகனத்தை ஓடிய வந்ததாக சந்தேகிக்கப்படுகின்ற நபர் விசாரணைக்கு பின்னர் விடுதலை செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது.
Germany நாட்டில் உக்ரைனியர்கள் அதிகளவில் புகலிடம் தேடியுள்ளனர்.
ஜெர்மன் நாட்டில் ரஷ்யா உக்ரைன் போர் ஆரம்பித்த பிற்பாடு பல லட்சக்கணக்கான உக்ரைனியர்கள் அகதி விண்ணப்பத்தை மேற்கொள்ளாமல் இந்த நாட்டில் அடைக்கலம் புகுந்தார்கள். அதாவது உக்ரைன் நாட்டிலிருந்து வந்தவர்கள் இந்த நாட்டில் அகதி விண்ணப்பம் மேற்கொள்ள தேவையில்லை என்றும் அவர்களுக்கு வதிவிட விசா வழங்கப்படும் என்றும் ஏற்கனவே தெரிவிக்கப்பட்டிருந்தது. இதே வேளையில் இந்த நாட்டில் வந்திருந்த உக்ரைன் நாட்டு அகதிகளுக்கு சாதாரண அகதிகளுக்கு வழங்குகின்ற சமூக உதவி பணம் அல்லாது ஜெர்மன் நாட்டில் பல ஆண்டுகளாக வாழ்ந்து வருகின்ற வெளிநாட்டவர்கள் அன்றைய ஜெர்மன் பிரஜைகளுக்கு வழங்கப்படுகின்ற சமூக உதவி பணமான பியூர்கெல்ட் சொல்லப்படுகின்ற பணம் வழங்கப்பட்டு வந்தது. இதே வேளையில் புதிய அரசாங்கமானது இந்த சமூக உதவி பணத்தை முற்றாக நிறுத்தி புதிதாக வருகின்ற உக்ரைன் நாட்டு அகதிகளுக்கு அசூல் லைசன்ஸ் கெசட் சொல்லப்படுகின்ற சாதாரண அகதிகளுக்கு வழங்கப்படுகின்ற கொடுப்பனவுகளை வழங்குவதற்கு உத்தேசித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது 1/4/2025 ஆண்டுக்கு பின்னர் ஜெர்மன் நாட்டுக்கு வந்த உக்ரைன் நாட்டவர்களுக்கே இவ்வாறு சாதாரண அகதிகளுக்கு வழங்கப்படுகின்ற கொடுப்பனவை இவர்களுக்கும் கொடுக்க உள்ளதாக உத்தேச நிலைப்பாடு உள்ளதாக சில செய்திகள் தெரிவிக்கின்றன.
ஜெர்மனியில் உங்கள் நண்பன் கோபுரா ஞானம். நாகரிக நங்கிற்கும் ஆடவருக்கும் ஏற்ற நவீன ரக புடவைகளை ஜெர்மனியில் நாள்தோறும் அறிமுகம் செய்யும் கோபுரா ஞானம் ஸ்தாபனத்தில் தரமான ஆடை திணுசுகளை எப்பொழுதும் மலிவு விலைகளில் பெற்றுக் கொள்ளலாம் என்பதை மறந்து விடாதீர்கள். கோபுரா ஞானம் டோட்முண்ட். Germany நாட்டில் புதிய அரசாங்கம் அமைந்திருக்கின்றது. தீவிர வலதுசாரி கட்சியை உளவுத்துறையினர் தங்களுடைய கண்காணிப்புக்குள் கொண்டு வந்திருக்கின்றார்கள். இது பற்றிய விவரமான விடயங்களை இப்பொழுது எடுத்துக் கூறுகின்றார் Velum Mayilum Ramakrishnan அவர்கள்.
Germany இன் அதிதீவிர வலதுசாரி கட்சியும் மக்களிடையே மிகவும் விருப்புள்ள கட்சியாக மாறியுள்ள AfD கட்சியை இத்தீவிரவாதிகள் பட்டியலில் சேர்க்க வேண்டும் என்று Germany இன் உள்நாட்டு உளவு அமைப்பானது கருத்து வெளியிட்டுள்ளதாக செய்திகளில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது இந்த கட்சி அண்மை காலங்களாக வலதுசாரி தீவிரவாத நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வந்திருந்த காரணத்தினால் இக்கட்சியை தற்பொழுது Germany இன் உள்நாட்டு பாதுகாப்பு அமைப்புடைய கண்காணிப்பில் கொண்டு வர வேண்டும் என்ற நிலைப்பாடு தோன்றியிருக்கின்றது. அதாவது Germany இன் தற்போதைய அரசாங்கமானது இந்த நடவடிக்கைகளை எடுப்பதை அமெரிக்காவுடைய வெளிநாட்டு அமைச்சர் மார்க்கோ ரூபியோ அவர்கள் கண்டித்திருக்கின்றார். அதாவது ஜனநாயகம் என்ற போர்வையில் தற்பொழுது இந்த நாட்டில் நடைபெறுகின்ற விடயமானது ஜனநாயகத்தை சிதைக்கும் செயற்பாடு என்று எக்ஸ் என்று சொல்லப்படுகின்ற சமூக வலைத்தளத்தில் சுட்டி காட்டியிருக்கின்றார். இதே வேளையில் இந்த கட்சியினுடைய உறுப்பினராக இருக்கின்றவர்கள் அரச சேவைகளில் ஈடுபட்டு இருக்கின்ற நிலையில் இவர்களுடைய நிலைப்பாடு பற்றி பரிசீலனைக்கு உட்படுத்தப் போவதாக பயர்ன் மற்றும் கெசன் போன்ற மாநிலங்கள் கருத்து தெரிவித்திருக்கின்றன. இதே வேளையில் தற்பொழுது இந்த கட்சிக்கு படிப்படியாக ஒரு கிழமைக்குள் மக்களிடையே உள்ள ஆதரவு ஓரளவு குறைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. AfD என்று சொல்லப்படுகின்ற இந்த கட்சியை உள்நாட்டு பாதுகாப்பு அமைப்பினுடைய கண்காணிப்புக்குள் கொண்டு வரப்படும் என்ற நிலைப்பாட்டுக்கு Germany இன் பெரும்பான்மையான மக்கள் ஆதரவை தெரிவித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இது இவ்வாறு இருக்க Germany இல் மொத்தமாக 193 போலீசார் வலதுசாரி தீவிரவாத சிந்தனை உள்ளவர் என்ற அடிப்படையில் இவர்களுக்கு தொழிற்பாட்டு ரீதியான சில நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக ஒரு பத்திரிகையானது செய்தியில் தெரிவித்திருக்கின்றது. இந்த AfD கட்சியை உள்நாட்டு உளவு அமைப்பானது தனது கண்காணிப்புக்குள் கொண்டு வர வேண்டும் என்ற நிலைப்பாட்டுக்கு எதிராக அமெரிக்காவின் மிகப்பெரிய செல்வந்தராகவும் மற்றும் டெஸ்லா காரனுடைய ஒன்றிய நிறுவனத்தினுடைய தலைவருமான எலான் மஸ்க் அவர்கள் எக்ஸ் என்று சொல்லப்படுகின்ற சமூக வலைத்தளத்தில் தனது கண்டனத்தையும் பதிவிட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
புதிய அரசாங்கத்தின் தொழில் அமைச்சர் யார் என்பது தொடர்பான ஆய்வுகள் தற்பொழுது நடைபெற்று வருகின்றன.
ஜெர்மன் நாட்டின் புதிய தொழில் மந்திரியாக ஜெர்மன் பாராளுமன்றத்தின் தலைமையாக இருந்த வேபல் பாஸ் என்பவர் தெரிவு செய்யப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இதே வேளையில் டூஸ்பர்க் நகரத்தில் SPD கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்ட வேபல் பாஸ் அவர்கள் ஏற்கனவே இந்த புதிய தொழிற்சட்ட விடயத்தில் மிக மெத்தனமான போக்குகளை கடைபிடித்து வந்தார் என்று செய்திகள் கூறுகின்றன. இதே வேளையில் புதிய அரசாங்கமானது இதுவரை காலமும் வழங்கப்பட்டு வந்த பியோகெல்ட் என்று சொல்லப்படுகின்ற சமூக உதவி பணத்தை முற்றாக நிறுத்தி குருன்சிகர் என்று சொல்லப்படுகின்ற அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்கின்ற பண கொடுக்கலை வழங்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதே வேளையில் CDU கட்சியுடைய முக்கிய அரசியல் பிரமுகரான கார்ஸ்டன் லிண்டமான் அவர்களும் வெகு விரைவில் தமது கட்சியானது பேர்கெல்ட்டை முற்றாக இடைநிறுத்தி வைக்க உள்ளதாகவும் அவர்களுக்கு ஈடான முறையில் குருன்சிகர் என்று சொல்லப்படுகின்ற பணத்தை வழங்க உள்ளதாகவும், இதே வேளையில் சமூக பண திணைக்களமானது வேலைக்கு செல்லுமாறு சமூக பணத்தை வாழுகின்றவர்களை வேண்டி இவர்கள் அந்த வேலைக்கு செல்லாமல் விட்டால் இவர்களுக்கு முற்றாக சமூக பணத்தை இடைநிறுத்துவதற்கு அரசாங்கம் உத்தேசித்துள்ளதாகவும் கூறியிருக்கின்றார்.
டோட்முண்டில் ராஜமுத்திரை எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ். உங்களுக்கு பிடித்தமான ஆடைகள் அனைத்தும் மாபெரும் மலிவு விற்பனை. ஒவ்வொரு சனிக்கிழமையும் அதிவிசேட மலிவு விற்பனை. விஜயம் செய்யுங்கள் எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ் டோட்முண்ட். இனி உலகச் செய்திகள்.
டிக்டாக் என்று சொல்லப்படுகின்ற சமூக வலைத்தளத்தினுடைய நிறுவனத்திற்கு ஐரோப்பிய ஒன்றியமானது 530 மில்லியன் யூரோக்களை அபராதமாக வழங்குமாறு கூறியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது ஐரோப்பா நாடுகளில் உள்ள பாவனையாளர்களுடைய தரவுகளை சீனாவுடைய கணனியில் சேகரித்து வைத்ததன் காரணமாக இவ்வாறு டிக்டாக் என்று சொல்லப்படுகின்ற இந்த நிறுவனத்திற்கு தண்டம் வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது 485 மில்லியன் யூரோக்களை தரவுகளை கணனியில் பதிவு செய்ததன் காரணமாக கட்ட வேண்டியுள்ளதாகவும், மற்றதும் 45 மில்லியன் யூரோக்களை இந்த டிக்டாக் என்ற அமைப்பானது வெளிப்படைத்தன்மை இல்லாமல் செயற்பட்ட குற்றத்திற்காக இதை வழங்குமாறு வேண்டியுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மிக்க நன்றி Velum Mayilum Ramakrishnan அவர்களே. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
இங்க அதெல்லாம் இருக்கட்டுமாப்பா, வீட்டு டிடி பாக்ஸ் இருக்கோ என்ன இல்லையோ? இங்க எனக்கு விசாக்கு முதல் டிடி பாக்ஸ் இருக்கணும், இல்லைன்னா நான் வர மாட்டேன். ம் சரி, ஓகே பாய். நைட் எடுக்கிறேன் என்ன? சரியா. இங்க என்னடா அவர் வாங்கி விற்கிறாராம்.
என்ன இப்போ இவ்வளோ காலம் டிடி பாக்ஸ் இல்லாமல் இருந்திருக்குதா?
இல்லை, அவர் என்னன்னு சொன்னா ஃபுட் சிட்டி வச்சுக்கிறார் தானே, இப்போ கொஞ்சம் பிஸியா இருப்பார். அவர் வீட்டை டிவியும் பார்க்குறீல. அப்போ இப்போ நான் போறேன் தானே, இப்போ வாங்கி விற்பேன்.
மறந்துடாதீங்கோ, நீங்களும் வீட்டில் டிடி பாக்ஸ் வாங்கி வையுங்கோ.
வீட்டுல டிடி பாக்ஸ்.
Tamil தொலைக்காட்சிகளின் நிகழ்ச்சிகளை தங்கள் இல்லங்களுக்கு எடுத்து வருவதில் முன்னணி வகிப்பது டிடி பாக்ஸ். நீங்கள் விரும்பும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை இலகுவாக பார்த்து மகிழ டிடி பாக்ஸ். விவரங்களுக்கு 0049 16 30 00 78 00.
Germany நியோராவின் மாபெரும் மலிவு விற்பனை மே 10ஆம் தேதி லண்டோவில், மே 11ஆம் தேதி முன்சன் கிளாட் பார்க்கில், மே 17ஆம் தேதி பிரேமனில் காலை 10 மணி முதல் மாலை 5 மணி வரை நடைபெறும் மலிவு விற்பனையில் சாரிகள் 70% வரை விலை கழிவு, சுடிதார் லெகங்கா 30 முதல் 50% வரை விலை கழிவு. எப்பொழுதும் buy 2 get 1 free. Neora mega sale.